வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றோம். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிதை சிந்தனை விளக்கத்திற்கு நாம் எடுத்துக்கொண்டுள்ள பாடல் எண் 1500இல் 4ஆம் பாடலான ஆக்கினை சக்கரம் என்ற பாடல் ஆகும். பாடலை கேட்போமா? அன்னவர் உணர்த்திய ஆகினை சக்கர அசைவில் சுழலில் அறிவை பொறுத்த என் அறிவு ஓர்மையில் நிலை பெற்று அமர்ந்தது. என் நிலை மறந்து நான் இனி எச்செயலையும் எங்கும் எப்போதும் இயற்றாது இருக்கவும் முன் நிகழ் பின் எனும் முக்காலத்தையும் முறையாய் இணைத்து நினைக்கவும் பேசவும் செய்யவும் ஏற்ற திறன் வளர்க்கின்றது. உய்ய நல் அறிவின் ஒளி மிகுகின்றது. வாழ்க வளமுடன். இந்த பாடல்லங்க ஆக்னி சக்கரத்தில் நாம் மனம் வச்சு தவம் ஏற்றும் போது நமக்குள் என்னென்ன அற்புதங்கள் நிகழ்கின்றன என்பதை நமது அருட்தந்தை ரொம்ப அழகாக விளக்கியிருக்காருங்க. அலைமனதை ஆகினையில் நிறுத்தி ஒன்றும் போது ஐம்புலன்கள் அடக்கமாகும். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறியச் செய்யும் நெறிமுறையே தவம் ஆகும். இறை ஞானம் பெற வேண்டும், இறை தத்துவம் உணர வேண்டும் என்றால் அதற்கு எளிய மற்றும் சிறந்த முறை அகத்தவம் ஆகும். மெய்ஞானத்தை நேரிழையாகவும் விஞ்ஞானத்தை ஊடுபாவாகவும் அமைத்து மகரிஷி அவர்கள் தயாரித்த தெய்வீக ஆடைதான் இறை தத்துவம். உலக மக்கள் அனைவருக்கும் இந்த ஆடை பொருந்தும். நமக்கும் தேவை. எப்போது தேவை? எப்போதும் தேவை. குறிப்பாக நாம் துயர் என்ற குளிரில் வாடி வதங்கிடும் போதெல்லாம், அறிவு வறுமையான அறியாமையில் சிக்கி தவிக்கும் போதெல்லாம் இந்த ஆடை நமக்கு தேவை. இந்த இறை தத்துவம் நமக்கு முழுமையான சாந்தியை தரவல்லது. தத்துவம் அறிய தவம் ஒன்றே வழி. சிந்தையும் செயலும் இணைந்ததே மனிதம். சிந்தைக்கு வேண்டியது மனதை ஒருமைப்படுத்துகின்ற நெறி. மனதை ஒருமைப்படுத்த தவம் ஒன்றே வழி. மனதை ஆளுவதற்கான நடைமுறை பயிற்சியே அகத்தவம் ஆகும். தியான ஆற்றல் வளர வளர மனோ ஆற்றலும் வளர்கிறது. அது இறைவனையும் உறுதியாக பற்றி கொள்கிறது என்கிறது பதஞ்சலி யோக சூத்திரம். ஆகினை தவம் உயிரின் மீது மனம் வைத்து செய்யும் தவம் ஆகும். மூலத்தை எடுத்து குளத்திலே போடு என்றார் வள்ளலார். அதாவது மூலாதார சக்தியை மேல் ஏற்றி ஆக்கினையில் நிறுத்துதல் என்பதே அதன் சூக்குமம் ஆகும். மனம் அடங்கினால், மன அலைச்சுழல் வேகம் குறைந்தால் மனம் அமைதி பெறும். மனம் நுண்மை நிலைக்கு செல்லும்போது படிப்படியாக உண்மை நிலையான மெய்ப்பொருளை உணரத்தக்க திருப்பம் உண்டாகும்.
இறைநிலையின் நுண்பகுதியான உயிரின் மீது மனம் வைத்து தவம் இயற்றுவதே இறைநிலையை உணர்வதற்கான முதல் படி ஆகும். ஐம்புலன் கவர்ச்சியில் சிக்கி அவற்றோடு தொடர்பு கொண்டு உணர்ச்சி நிலையில் செயல்பட்டு கொண்டிருந்த மனம் உள்ளடங்கி உள்ளடங்கி ஆகினை தவத்தின் போது விரிந்து இயங்கும் நிலையிலிருந்து விடுபட்டு உயிரை உணர்கிறது. மூலாதாரத்தில் இயங்குகின்ற உயிரை புருவ மையத்திற்கு கொண்டு வந்து ஆகினை தீட்சையின் மூலம் குருபிரான் உயிரை உணரச் செய்கிறார். ஐம்புலன்களாய் விரிந்து இயங்கிய மனம் ஒடுங்கி தொடு உணர்வு ஒன்றை கொண்டு உயிரை உணர்கிறது. இறைநிலையை அறிவதற்கான நீண்ட பயணம் ஆகினையில் தொட்டு தீட்சை தருவதன் மூலம் குருவே தொடங்கி வைக்கிறார், குருவே வழிகாட்டுகிறார். குருவாகிய நமது ஆசான் தொட்டு உணர்த்திய ஆகினை சக்கர அசைவில் சுழலில் நம் அறிவை பொருத்த நம் அறிவு ஓர்மையில் நிறைகிறது. எளிய முறை குண்டலினி யோகத்தின் முதல் படி ஆகினை தவமே ஆகும். புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு எந்தன் உயிர் உணர்த்தியவுடன் எனது ஆன்மீக உயர்வுக்கு ஒரு திருப்பு முனையாக இந்நிகழ்வு அமைகிறது. இரு விழிகள் மூக்குமுனை குறிப்பாய் நிற்க எண்ணத்தை புருவங்களில் இடைநிறுத்தி ஒருமையுடன் குருநெறியில் பழகும்போது உள்ளொளியே பூரித்து எழுகிறது. அதனால் மூலாதாரத்தில் உள்ள மூலக்கனலுக்கு மேல்நோக்கு வேகம் கிடைக்கிறது. ஆகினை தவத்தை அறிவறியும் தவம் என்பர். உயர்நிலை சக்கரமான ஆகினை பஞ்சபூதங்களின் ஆளுமைக்கு அப்பாற்பட்டது ஆகும். இது ஆன்மீக சக்கரம் ஆகும். மூலாதாரத்தில் உறங்கிக் கிடந்த குண்டலினி ஆற்றல் ஆசானின் தவ வலிமையால் மேல் எழுப்பப்பட்டு முதுகுத்தண்டு வழியாக மேலேறி நெற்றியில் புருவ மையத்தில் உணர்த்தப்படுகிறது. இவ்வாறு உயிராற்றலை தொட்டு உணர்த்தியதால் இந்த முறை ஸ்பரிஷ தீட்சை என அழைக்கப்படுகிறது. ஆகினை சக்கரத்தினை முத்து முகப்பு, புருவங்கள் இரண்டும் மூக்கும் கூடும் முச்சந்தி வீடு என்று அழைப்பர். நெற்றிக்கண் ஞானக்கண் என்றும் அருள் விளக்கும் திருவாசல் எனவும் அழைக்கப்படுகிறது. இரு புருவ மையத்தில் இருள் நீக்கி அருள் விளக்கும் ஒரு வாசல் உண்டதுவே. உயர்நிலையை உற்று உணரும் திருவாசல் உயிர் அறிவாய் தெய்வ நிலை எய்தும் வழி கருவாசலும் ஞானக்கண் என்பதுவும் இதுவே. இது மாக்கோலமாய் விளைந்த மதுவிருந்து பாடல். ஆகினை தவம் என ஏறுபடி தவம் என பரஞ்சோதி மகான் அவர்களால் அழைக்கப்பட்டது. நம் வள்ளலார் பெருமானோ கண்புருவ பூட்டு என்று அழைத்தார். ஆகினை சக்கரத்தை ஆளுமை சக்கரம், கமாண்டிங் சக்கரா என்ற பெயர் உண்டு. அறிவு இத்தவத்தின் போது ஓர்மையில் நிலைத்து அமர்ந்தது என்கிறார் நம் அருட்தந்தை. ஆலயத்தை சுற்றினால் அப்போது அமைதி, ஆகினையில் இருந்தால் எப்போதும் அமைதி.
ஆலயத்தை சுற்றினால் அப்போது அமைதி, ஆகினையில் இருந்தால் எப்போதும் அமைதி. உயிர் மையமான மூலாதாரத்திலிருந்து குண்டலினி ஆற்றல் இப்போது ஆகினை தவத்தின் போது இருபுருவ மத்தியில் இயங்குகிறது. ஐம்புலன்கள் வழியாக வெளியே திரிந்த மனம் உள்நோக்கி திருப்பப்படுகிறது. உயிர் மேல் மனம் ஒன்றுகிறது. அதனால் ஐம்புலன்களும் அமைதி அடைகின்றன. ஐ உணர்வுகளில் 4 உணர்வுகள் மறைந்து அழுத்தம் மட்டுமே ஆகினையில் உணரப்படுகிறது. மனம் ஆல்பா அலை எனும் அமைதி நிலைக்கு வருகிறது. வினாடிக்கு 14 to 40 என்ற மன அலை சுழல் வேகத்தில் செயல்பட்ட மனம் படிப்படியாக சுழல் வேகம் குறைந்து வினாடிக்கு 6 to 13 என்ற அளவில் செயல்படுகிறது. இந்த நிலையில் அறிவுக்கு ஒரு விழிப்பு நிலை உண்டாகிறது. இந்த தவத்தின் போது வெளிப்பொருட்களை தொடர்பில் இருந்து மனம் விடுபட்டு ஓர்மை நிலையை அடைகிறது. இந்நிலை பிரத்யாகாரம் எனப்படும். விழிப்பு நிலையில் மனதை உயிரோடு ஒன்றச் செய்து இருபுருவ மத்தியிலேயே மனதை நிறுத்தி பழகுகிறோம். இது தாரணை முறை பயிற்சி. புலன்கள் வழியே சென்ற மனதை, அதாவது உயிர் மையத்திலிருந்து படற்கை நிலை எய்தும் மனதை அது புறப்படும் இடமாகிய உயிரிலேயே ஒடுக்க நிற்கும்போது தியானம் என்பது கைவரப்பெறுகிறது. ஆகினை தவத்தில் நாம் ஆழ்ந்து ஆழ்ந்து பயிற்சி செய்வதன் மூலம் அடுத்த நிலையாகிய துரியம் துரியாதீத நிலையில் இறைநிலையோடு ஒன்றி சமாதி நிலையை அடைதல் எளிதாகும். மனமெனும் புதினமது ஜீவகாந்த அலைதான். மனமதுவே அகத்தவ ஆகினையின் போது மலைப்பின்றி 8 முதல் 13 வரை ஆகும். இந்நிலையில் மனம் நுண்மையான நிலைக்கு வருகிறது. அதனால் ஜீவகாந்த செலவு குறைந்து சேமிப்பு அதிகமாகிறது. அறிவு கூர்மையாகிறது. அறிவு கூர்மை பெற்று ஓர்மை நிலையில் நிற்கும்போது அயரா விழிப்பு நிலை ஏற்படும் என்பதே உண்மை. அவ்விழிப்பு நிலையால் தன்னிலை மறந்து நான் இனி எச்செயலையும் நாம் எங்கும் எப்போதும் தவறாக செய்ய மாட்டேன் என்ற திரிகால ஞான உணர்வு கிட்டும். முன் நிகழ்ந்தவை, தற்போது நிகழ்பவை மற்றும் பிற்காலத்தில் நிகழக்கூடியவை என்ற மூன்றையும் உணர்ந்து விழிப்பு உணர்வுடன் செயல்படக்கூடிய திறமை அறிவுக்கு உண்டாகும். ஆகினை தவத்தில் மனதுக்கு ஓர்மை நிலை, கூர்மை நிலை, அமைதி, புலனடக்கம், ஜீவகாந்த சேமிப்பு ஆகியவை யாவும் கிட்டுகின்றது. ஒன்றி ஒன்றி அறிவை பழக்க உறுதி, நுட்பம், சக்தி இவை அதிகமாகும். அன்று அன்று அடையும் அனுபவங்கள் எல்லாம் அறிவினிலே நிலைத்துவிடும். ஆழ்ந்து ஆழ்ந்து நன்று என்று கண்டபடி செயல்கள் ஆற்றும் நற்பண்புகள் புலன்களுக்கு அமைந்து போகும். அருகுணமும் சீராகிறது. தேவை, பழக்கம், சூழ்நிலைகளிலிருந்து அறிவு மயங்குவது இல்லை. புலன்கள் மூலமாக எண்ணங்களாக வெளியே திரிந்து திரிந்த பார்ப்பசுக்கள் ஐந்தும் ஆக்னை தவத்தின் மூலம் அதன் வெறி அடக்கப்பட்டு நெறிமுறைப்படுத்தப்பட்டு உள்நோக்கி திருப்பப்படுகிறது. அதாவது அகமுக திருப்பம் கொடுக்கப்படுகிறது. தன்னையே உள்நோக்கி நோக்கும்போது தன்னையே உணர்தல், நல்லது செய்தல் அல்லது விடுதல் என்ற வகையில் நல் அறிவின் ஒளி வளர்கின்றது.
நுண்ணிய மனதை உயிரில் வைக்கும்போது நுண்ணிய இயக்கத்தால் உயிரினை உணர்ந்து கொள்கிறோம். இந்த உயிர் உணர்வு பெறுவதே ஆத்ம தரிசனம் என்றும் ஆத்ம சாட்சாத்காரம் என்றும் கூறப்படுகிறது. நாட்டம் இரண்டும் நடுமூக்கினில் வைத்திடில் வாட்டம் இல்லை என்கிறார் திருமூலர். அறிவு தன் விழிப்பு நிலை பிறவாத தெளிவில் ஐந்து பெரும் பழிச்செயல்கள் விளைய வழியே இல்லை. ஐம்புலன்கள் மூலம் பெற்ற 6 தீய குணங்களும் நீங்குவதற்கு தேவையான புலனடக்கம் ஆகினை தவத்தால் ஏற்படுகிறது. பிட்யூட்டரி சுரப்பி நன்கு இயக்கம் பெறுவதால் உடல் நலம் மேம்படுகிறது. பிட்யூட்டரி சுரப்பி சுரக்கும் ஹார்மோன் கழுத்தில் இருக்கும் தைராய்டு சுரப்பியை பராமரிக்கிறது. இன்னொரு ஹார்மோனான ஆன்டிதயூரின் என்ற சுரப்பி 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை சிறுநீரகத்தை பராமரிக்கும் பணியை செய்கிறது. முற்கால அனுபவம், தற்கால சூழ்நிலை, எதிர்கால விளைவு எனும் முக்காலத்தையும் ஒன்றிணைத்து திட்டமிட்டு அளவோடும் முறையோடும் புலன்களை பயன்படுத்தும் தகைமை நாளுக்கு நாள் ஆகினை தவம் தொடர்ந்து செய்வதன் மூலம் மேலோங்குகிறது. விரும்பிய நல்ல வழியில் நிற்கும் திறன் கிடைக்கிறது. ஆகினை தவம் தவறாது ஏற்றி வந்தால் கிடைக்கும் நல்லறிவின் ஒளி மிகுதியால் நலம் பல பெற்று வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.